எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற ரீடிங் என்ன அப்படின்னா, இந்த மாதத்துக்குரிய உங்களுடைய கேரியர் ஜாப் பற்றி ரீடிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து என்ன கைடன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். 3 பாயில் வச்சுருக்கீங்க. பாயில் 1 வந்து the white colour stone, pile 1. Pile 2 light blue colour stone, pile 2. Pile 3 வந்து orange colour stone. Okay, so உங்களுக்கு வந்து இன்ட்யூட்டிவாக இது தோணுதோ அதுதான் உங்களுடைய பெர்ஃபெக்ட் ரீடிங். சூஸ் பண்ணுங்கள். இந்த மாதத்துக்குரிய கைடன்ஸ் என்ன பார்த்துடலாம். நீங்கள் வந்து இந்த ஒயிட் கலர் ஸ்டோன் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய reading. So cards, King of Swords, Five of Pentacles, Ten of Swords, Eight of Swords. Cards எடுத்துடலாங்க. Three of Wands, Six of Cups, projection, guilt, okay, nature, white eagle. So உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கும்போது நீங்கள் வந்து மிதுன ராசி லக்னம், துலா ராசி லக்னம், கும்பராசி லக்னம். ஓகே, சிலருக்கு வான்ஸ் எனர்ஜியும் தெரியுது. மேஷம், சிம்மம், தனுசும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சிலருக்கு வந்து மகரம் கூட இருக்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய கார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒர்க்கிங்கில் இருக்கலாம் அல்லது வந்து பிஸ்னஸில் இருக்கலாம். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அங்கே வந்து ஒரு புரிதல் அப்படின்றது உங்களுக்கு வந்திருக்குங்க. ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. அது எப்படிப்பட்ட புரிதல் அப்படின்னா, இது வந்து சில பேரை நம்பி ஒரு பார்ட்னராக கூட இருக்கலாம். அங்கே உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை வந்து உங்களோட ஒர்க் பண்ணவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பாஸாக இருக்கலாம். அவங்களுடைய ரியல் விஷன் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும். அவங்க எப்படி இருந்தாங்க, இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட எப்படி, அதாவது எப்படி இருக்குது அப்படின்னா, முன்னாடி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து 6 ஆஃப் கப்ஸ் இருந்திருக்கு. உங்களுடைய பாஸ்ட் ப்ரீவியஸாக ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மியூச்சுவல் தான் இருந்திருக்கு. போக போக அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு உங்களுடைய ஒரு ஒர்க்காக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஒரு மணி வைஸ் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் பண்ணியிருக்கலாம் கூட. அது வந்து ஒரு சின்ன உதவியாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு அது சின்ன உதவியாக இருக்கலாம், சிலருக்கு வந்து பெருசாக இருக்கலாம். அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லாபம் கிடச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களை வந்து ஒரு அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு புதுசாக ஒரு ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை வந்து உங்களை பற்றியே தப்பாக சொல்கிறது. ஸோ அது வந்து தெரிய வந்திருக்கும் உங்களுக்கு. அதான் சொல்கிறேன். அதாவது சம் சீட்டிங் அப்படின்றது இங்கே இருக்குது. அது மணி வைஸாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங்கில் வந்து நடந்திருக்கலாம். அவங்கள பற்றி ரியல் ஃபேஸ் வந்து தெரிஞ்சிருக்கு. அது வந்து அந்த லாஸ் எப்படி இருக்குது உங்கள் மனசில், மனதளவில் பார்க்கும்போது உங்களால் வந்து அதை தாங்கிக்கவே முடியலை. ஏன்னா வந்து அது வந்து நீங்கள் நம்பியிருக்கீங்க, அவங்கள நம்பியிருக்கீங்க, அவங்கள அதாவது என்ன சொல்கிறது, அதிகமான ஒரு ட்ரஸ்ட் சொல்லலாம். அது வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்கள நம்பியிருக்கீங்க. இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு உங்களுக்கு அந்த வலி அப்படின்றது இருக்குது, உங்களுக்கு மனசில் இருக்குது. ஏமாற்றிட்டாங்களே, இந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலையே, இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம். ஒரு சிலருக்கு வந்து அந்த சுச்சுவேஷன்லேருந்து இன்னும் வெளியவே வர முடியலை அப்படின்ற மாதிரியே இங்கே இருக்குது. எப்படி அவங்க வந்து பண்ணாங்க எப்படி? ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் சிலருக்கு வந்து போயிட்டுருக்கு. சிலருக்கு வந்து இந்த பாயிண்ட் வந்து சூட் ஆகும். அது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு 60% வெளியே வந்துட்டீங்க, ஒரு 40% இந்த ரிமைனிங் இந்த ஆல்ரெடி நடந்த ப்ரீவியஸ் பாஸ்ட் அந்த பர்சன் மூலியமாகவோ, இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர் மூலியமாகவோ, இல்லை உங்களுடைய ஒர்க் சைடில் இருக்கிறவங்க மூலியமாகவோ இன்னும் வந்து அந்த வருத்தம் இருந்தாலும் அது வந்து ஒரு அதை வந்து என்ன ஹீல் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டீங்க. அதுக்குரிய ஒரு ஃப்யூச்சர் பிளான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு ஃப்யூச்சரில் என்ன இனிமேல் வந்து நம்ம வந்து ஸ்டெப் எடுக்கணும், எப்படி வந்து இனிமேல் நீங்கள் வந்து எப்படி ஒரு சீக்ரெட்டாக ஒரு லைஃப்பில் வந்து எப்படி நீங்கள் வந்து லீட் பண்ணிட்டு போகணும், எப்படி வந்து ஒரு உங்களோட ஒர்க்கில் வந்து அந்த பர்சனை விட இல்லை அந்த சுச்சுவேஷனை விட ஒரு ஸ்டாண்டர்டாக கொண்டு வர்றது. ஸோ அவங்க முன்னாடி வந்து நல்லா வாழ்ந்து காமிக்கணும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வைப் இங்கே வருதுங்க. இது வந்து ரிலேட்டட் ஒரு ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், நல்லா பழகுனவங்க தான். இது வந்து சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படின்றது இருக்கும்போது அவங்களும் உங்களோட நல்ல ஒரு மியூச்சுவலாக தான் ஸ்டார்டிங்கில் இருந்திருக்காங்க. சம் ஒரு ஏதாவது ஒரு இவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது அது மணி வயசில் அவங்களுக்கு வந்து அதிகமாக இருந்திருக்கலாம். இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இங்கே மீனிங் வருது. அதனால தான் அந்த துரோகம் பண்ணுறதுக்கு அந்த மனசு வருது. ஸோ அதனாலேயே இவங்க வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு உங்களை வந்து அதை நிராகதியாக தள்ளிட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வருது. ஸோ அதை வந்து இப்போ தான் நீங்கள் வந்து சிலருக்கு வந்து சுதாரிச்சிருக்கீங்க, சிலர் வந்து சுதாரிச்சுட்டு ஒரு 60% கடந்துட்டீங்க, ஒரு நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் போகிறதுக்கு வந்து ஒரு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா, ஒரு நடுக்கடலில் ஒரு நடுவில் இருக்கிற மாதிரி தான். அந்த ஒரு எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னா, எங்கே போகிறது, இப்படி வர முடியாது. முன்னாடி ஸ்டார்ட் பண்ண இடத்துல வர முடியாது. இனிமேல் அது கடந்து போகணும், அது ரீச், அந்த கரையை வந்து ரீச் பண்ணணும். ஸோ அதுதான் இங்கே வந்து மெயினாக இங்கே பாயிண்ட் வருது. ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கிறீங்க. இது வந்து ஒரு நீங்கள் வந்து உங்களால் ஸ்டார்டிங்கில் புரிஞ்சிக்க முடியலை, அந்த மாதிரி தான் இங்கே மீனிங் வருது. அதனால் சில லாஸ் அப்படின்றது வந்து இங்கே தெரியுது. ஸோ இப்போ வந்து சுதாரிச்சிருக்கீங்க, அதனுடைய ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் கொடுத்துருக்காங்க, ஹீல் ஆகிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த 2 பாயிண்ட் நான் விட்டுட்டேன். ஸோ அதனால் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த சுச்சுவேஷன் வருமே, 6 ஆஃப் கப்ஸில் இருந்தவங்க, ஒரு அந்நூன்யமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தவங்க ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, உங்களை பற்றி இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, உங்களை பற்றி சுற்றி இருக்கிறவங்க, அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சரௌண்ட்ஸ்க்கு வந்து தெரியும். இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். ஸோ இவங்கள நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸு, நல்ல ஒரு அந்நூன்யமாக இருக்கிறவங்க, ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கனெக்டிவிட்டி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வெளியே தெரிஞ்சிருக்கும் முன்னாடி. இப்போ வந்து உங்களை பற்றி அவங்களும், அவங்கள பற்றி நீங்களும், ஸோ ஒரு தேர்ட் பர்சன் தெரியாதவங்க கிட்ட வந்து ஒரு சொல்கிறது, இது என்ன ஆகும் அப்படின்னா சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு லாபம் அப்படின்ற மாதிரியும் இங்கே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு பாயிண்ட், இது ஒரு கைடன்ஸாக எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் இந்த நபரை பற்றியோ ஷேர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். நீங்கள் வந்து இப்போ ஒரு விஷயம் நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, உங்களுக்கு வந்து நேச்சர் எந்த வழியில் வந்து உங்களுக்கு வந்து வழி வகுக்கிறாங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய ஒரு விஷனை போய் தேடுங்க. ஸோ அது வரைக்கும் உங்களுடைய பிளானாக இருக்கட்டும், உங்களுடைய சீக்ரெட்ஸாக இருக்கட்டும், வெளியே ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி இவங்களை பற்றியும் ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெளியே வர்றது பெட்டர். ஸோ மறுபடியும் மறுபடியும் இந்த பாஸ்ட் ப்ரீவியஸ் எனர்ஜியில் வந்து போகாதீங்க. ஓகே, அது உங்களுக்கு தான் வந்து கஷ்டம். ஸோ இது நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, goal achievement, material gain and status, happiness and success அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் உங்கள் லைஃப்பில். அது எப்படின்னா ஒரே, அதாவது டைவர்ஷன் இல்லாத ஒரே வழி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இருக்குது. ஓகே, ஸோ மனதில் வந்து எந்த மாதிரி ஒரு டைவர்ட் ஆகாமல் நீங்கள் பண்ணுற விஷயத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக கான்ஃபிடென்ஸாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஸோ இந்த பாயிண்ட்டு வந்து இந்த கில்ட் அப்படின்றது பாயிண்ட் வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து மெயினாக உங்களுடைய கான்செப்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, காம்படிட்டர்ஸ் இருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு போட்டி இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஹெல்த்தி, ஒரு என்ன சொல்கிறது, ஆரோக்கியமான ஒரு நட்பு போட்டி அப்படின்ற மாதிரி இருந்திருக்கலாம்.
போக போக அது வந்து ஈகோவாக மாறி சண்டையாக மாறி அப்புறம் வந்து இப்போ மூஞ்சியை பார்த்துக்கிற அளவு கூட அந்த இது இல்லை அப்படின்ற மாதிரி கூட இப்போ வந்து போயிட்டுருக்கலாம், அட் ப்ரெசன்ட் போயிட்டுருக்கலாம். ஸோ இதில் வந்து இனிமேல் நீங்கள் வந்து எனர்ஜி வந்து கொடுக்குறது வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களுடைய ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டெப் தான். நீங்கள் இனிமேல் எப்படி வந்து உங்களுடைய ஐடியாஸ் வந்து பத்திரமா வச்சுக்கணும், எப்படி நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எப்படி நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும், எப்படி நீங்கள் சக்ஸஸ் ஆகணும். ஸோ இந்த ஒயிட் ஈகிள் மாதிரி இருங்க. That means இந்த ஈகிள் அப்படின்றது வந்து எல்லாரையுமே கவனிக்கும் அந்த மாதிரி தானே. அந்த ஷார்ப்னஸ், அந்த கண்ணில் வந்து அவ்வளோ ஷார்ப்னஸ் இருக்கும். கவனிங்க, அப்சர்வ் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் எங்கே பறக்கணுமோ அந்த இடத்த போய் ரீச் பண்ணுங்க. ஓகே, thank you. Reading பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. So second, இந்த ப்ளூ கலர் ஸ்டோன் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ரீடிங். ஸோ உங்களுக்குரிய கார்ட்ஸ் பார்த்துடலாம். Suppression, clinging to the past, understanding. Cards எடுத்துடலாங்க. Empress, Two of Wands, Ace of Wands, Chariot. So பார்க்குறவங்க துளாராசி, துலா லக்னம், ரிஷப ராசி, ரிஷப லக்னம், மேஷம், சிம்மம், தனுசு ராசி லக்னம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலர் கடகம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடகம், விருச்சிகம் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தெரியுது. ஸோ ஓவரால் உங்களுடைய கஷ்டமான பீரியட் வந்து முடிய போகுதுங்க. ஒரு நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் வந்து இருக்குது. நிறைய விஷயம் வந்து ஒரு லேர்ன் பண்ணியிருக்கீங்க உங்கள் லைஃப்பில், எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லலாம். இது வந்து ஒர்க் ஃபீல்டில். ஸோ இது வந்து சிலருக்கு வந்து படிப்பாக இருக்கும், அதாவது படிக்கிற விஷயமா இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டிகிரி நீங்கள் வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களா இங்கே இருக்கலாம். பிஹெச்டி, அதாவது ஹையர் கோர்ஸ் போகிறதுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆசை இருக்கலாம். ஸோ என்ன நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது பண்ண போகிறீங்க. நிறைய ஒரு ஸ்டேஜ் நீங்கள் கடந்திருக்கீங்க, கஷ்டமான பீரியட். ஸோ ஈவன் தோ இப்போ கூட உங்களுக்கு வந்து சில பேர் உங்களுக்கு வந்து அகைன்ஸ்டாக இருந்தாலும், நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு அகைன்ஸ்டாக இருந்தாலும், நீங்கள் வந்து இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதற்குரிய ஒரு இதுதான் பண்ண போகிறீங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு எம்ப்ரெஸ் கார்டும் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு ஃப்யூச்சர் உங்களுடைய க்ரோத்தில் வந்து ஒரு அதீதமான ஒரு கான்ஃபிடென்ஸ், அதே மாதிரி நம்பிக்கை அப்படின்ற மாதிரி இங்கே தெரியுது. மெயினாக உங்களுடைய கெரியர் வைஸில் வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரணும். அது வந்து சிலர் இங்கே வந்து டீச்சிங் லைனில் இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இன்ஸ்டிடியூட் அந்த மாதிரியும் தெரியுது. சிலர் சர்வீஸ் ஜாபில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஏதாவது வந்து கற்றுக்கிறதுக்கு இங்கே வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸ் அப்படின்ற மாதிரியும் தெரியுது. சிலர் அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு கேதர் பண்ணிகிட்ருக்கீங்க, சம்திங் இன்ஃபர்மேஷன் மாதிரி தெரியுது. ஒரு பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ கூட பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ அது வந்து ஒரு பெரிய ஒரு பிளானிங் மாதிரி தெரியுது, ப்ராசஸ் கொண்டு போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. இப்போ வந்து அது வந்து ஒரு ஏன்னா இங்கே வந்து இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அந்த ஐடியா வந்து இப்போ தான் உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஆல்ரெடி நான் சொன்ன பாயிண்ட்டு தான். சிலர் வந்து ஒரு இங்கே ஒர்க்கிங் அப்படின்ற மாதிரி தெரியல, that means வந்து ஒர்க்கில் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறவங்களுடைய ஒரு அகெயின்ஸ்ட் மாதிரி தெரியல. சிலருக்கு வந்து ஃபேமிலியில் கூட ஒரு அகெயின்ஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஒரு உங்களை வந்து ஒரு போக விடாமல் தடுக்கிறதுக்கு அந்த மாதிரியும் வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வந்து இங்கே எப்படி இருக்காங்கன்னா, ஒரு எனக்கு ஏஜ் பார்க்கும்போது ஒரு இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு வேலை தேடிட்டுருக்கீங்க அந்த மாதிரியும் எனக்கு அந்த வைப் வருதுங்க. ஸோ அதனால் உங்களுடைய எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஈவன் தோ உங்களுக்கு வந்து சம் சுச்சுவேஷன் வந்து ஒரு ட்ராபேக் இருந்தாலும், ஈவன் மணி வைஸில் ஒரு நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஆனால் அது அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு அதுக்குரிய ஒரு ஸ்டெப், அதாவது என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட் பிளான் என்ன இருக்குது, அது வந்து பார்க்கலாம். ஆப்ஷன் பி ஏன் ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஆப்ஷன் பி சூஸ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் ஒரு 2-3 ஆப்ஷன் நீங்கள் வச்சுருக்கீங்க. ஸோ அதில் வந்து எது வந்து இப்போதைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும், அதுதான் நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் யோசிச்சுட்டு உங்களுடைய கெரியர் வைஸில் நீங்கள் வந்து ஸ்டெப் பண்ண போகிறீங்க. அதுக்குரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து பண்ணுற விஷயம் வந்து ஒரு சின்னதாக தெரியலாம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம், இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்ற மன வருத்தம் இருக்கலாம், ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு கவலைகள் அப்படின்ற மாதிரி இருக்கலாம், இன்னும் வந்து நினச்ச இடத்துக்கு போக முடியல, ரீச் ஆக முடியல. மனசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து எம்ப்ரெஸ் வந்திருக்கு கார்ட். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ரொம்ப ஹையராக தெரியுது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தைரியமாக பண்ணுங்கள். ஸோ இங்கே இந்த பீரியட் எப்படி இருக்கும்னா, நீங்கள் உங்களால் வந்து லேர்னும் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து சில லெசன்ஸும் நீங்கள் வந்து கற்றுருக்கீங்க, அதாவது வந்து லைஃப் லெசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கெரியர் வைஸில் லைஃப் லெசன்ஸ் வந்து நிறைய முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இனிமேலும் கற்றுக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரியும் எனக்கு மீனிங் வருது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒரு ஹோப் இருக்குது, உங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ஒரு நிறைய தெரியுது. பயம் கிடையாதுங்க, ஆனால் ஒரு சப்போர்ட் இல்லைன்னு வருத்தப்படுறீங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். முடிஞ்சால் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி நாராயணன் டெம்பிள் போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து சுக்ரன் ஒரு என்ன வந்திருக்கு, சுக்ரனும் அதாவது எம்ப்ரஸ் வரும்போது அந்த கார்டு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து goddess Lakshmi, blessings of goddess லக்ஷ்மியும் வந்திருக்கு. ஸோ போயிட்டு வாங்க, எவ்ரி ஃப்ரைடே கண்டினியூஸாக போயிட்டு வாங்க. நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஒரு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயமா இருக்கட்டும், இலகுவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது. எனக்கு வந்து உங்களோட எனர்ஜி பொறுத்த வரைக்கும் சோர்வாகவும் இல்லை வந்து ஸ்டக்காகவும் அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கீங்க, முன்னாடி இருந்திருக்கீங்க. மேபி சிலருக்கு வந்து லிட்டில் இருக்கலாம், ஏதோ ஒரு வருத்தம். ஆனால் உங்களுடைய தைரியம் அப்படின்றது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தெரியுது. உங்களோட மனசில் வந்து இது கண்டிப்பாக முடியும், என்னால் பண்ண முடியும், இதுக்கு வந்து கொஞ்சம் எஃபர்ட் கொடுக்க வேண்டியிருக்கும், இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது புத்தியாக இருக்கலாம், சிலருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், சிலர் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்குது தவிர, ஆனால் அதில் வந்து சக்ஸஸ் அப்படின்றது இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் பயப்படவே தேவை கிடையாது, தைரியமாக இறங்குங்க, பண்ணுங்க. ஓகே, இதுதான் உங்களுடைய ரீடிங். ஸோ ஓவரால் உங்களுடைய கார்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. Thank you. Okay, dangers will be warded off, accomplishment of desire, yes கண்டிப்பாக இருக்குது. Blessings of goddess Lakshmi. Okay, so ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வரப்போகிறீங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஸோ நீங்கள் இப்போ தேடிட்டு இருக்கிற விஷயம் வந்து உங்கள் கையில் வந்து கிடைக்க போகுது. Okay, so thank you. Reading பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் கால் பண்ணுங்கள். Thank you. So ஃபைனலாக இந்த ஆரஞ்சு கலர் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் போயிடலாம். உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கலாங்க. உங்களுடைய கைடன்ஸ் என்ன? Queen of Pentacles, star, Queen of Cups. நீங்கள் வந்து மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், சிலர் வந்து கடகராசி கடக லக்னம். Harmony, exaction, rabbit, black and white, overcoming fear, fertility, project will move ahead and spirituality. Overall உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான கார்டு, ஒரு பாசிபிலிட்டிஸான கார்டு வந்திருக்கு. ஸோ உங்களுடைய கேரியரில் வந்து உங்களுக்கு வந்து என்ன அட்வைஸ் இருக்குது இந்த மாதம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக இன்வெஸ்ட் பண்ண விஷயத்துக்கு வந்து ஒரு ரிட்டர்ன் ப்ராஃபிட் அப்படின்றது வந்து கண்டிப்பாக கிடைக்க போகுது. நீங்கள் ஆசைப்பட்ட ஜாபாக இருக்கலாம், ஆசைப்பட்ட இடமா இருக்கலாம், இல்லை பிளேஸாக இருக்கலாம், ஓகே, இல்லை போஸ்டிங்காக இருக்கலாம். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயம் இதுக்கு வந்து நிறைய ஒரு எஃபர்ட் கொடுத்துருக்கீங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயம், ஏன்னா ஸ்டார் வந்திருக்குல்ல, ரொம்ப நாளாக அதுக்குரிய வந்து அது எப்போ கிடைக்கும், இந்த போஸ்ட் எப்போ கிடைக்கும், அந்த இன்க்ரிமெண்ட் எப்போ கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு வைப் தான் எனக்கு வருது. ஸோ ஆசைப்பட்ட விஷயம், ஆசைப்பட்ட பிளேஸ், விருப்பமான ஒரு சரௌண்ட்ஸ், பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து அப்ராட் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ப்ராஃபிட், இல்லை நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணிட்டுருந்தீங்கன்னா கூட இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸாக இருக்கலாம். நீங்கள் எப்படி ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மேனுஃபேக்சரர்ஸாக இருக்கலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்ச ப்ராஃபிட், பெண்டிங் அமௌண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சிலருக்கு வந்து ஒரு அப்ரிஷியேஷன் அப்படின்றதும் கிடைக்கிது. மக்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சிலர் யூடியூப்பில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக. ஸோ அப்படி இருந்துச்சா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஒரு பேர் பிரசித்தி பெற போகுதுங்க, பாப்புலர் ஆக போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிளைண்ட்ஸ் வந்து அதிகரிக்க போகுது. ரொம்ப நல்லாயிருக்கும். ஓவரால் உங்களுடைய கார்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஹார்மனி கண்டிப்பாக வரப்போகுது. இப்போ வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, சம் சுச்சுவேஷன் முன்னாடி வந்து ஒரு பயம் இருந்திருக்கும். மேபி இந்த கார்டு உங்களுக்கு வந்திருக்கனால ஓவர் கம்மிங் ஃபியர் அப்படின்றது வந்திருக்கு. முன்னாடி ஒரு சில விஷயம் வந்து இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் பண்ணால் அந்த ப்ராஃபிட் கிடைக்குமா, இல்லை வந்து நமக்கு இது வந்து சாத்தியமா அப்படின்ற ஒரு ஏதாவது இருந்திருக்கலாம், மனசில் ஏதாவது ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருந்திருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து கிடைக்க போகுது. அதே மாதிரி புதிய விஷயங்கள், நியூ திங்ஸ் ஃபர்டிலிட்டி பண்ண போகிறீங்க. அதாவது நியூ ஐடியாஸாக இருக்கலாம், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அது வந்து நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னா ஒரு ட்ரீமில் நினச்சிருப்பீங்க, அந்த விஷயம் நடக்க போகுது இப்போ. அது வந்து நீங்கள் கொண்டு வர போகிறீங்க. அது வந்து ஒரு வெளியே வரப்போகுது. நீங்கள் என்ன மனசில் நினச்சிருக்கீங்களோ, நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ அது வந்து ஒரு வெளியே வரப்போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அது மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் will move ahead அப்படின்றது வந்து நீங்கள் பண்ணுற விஷயம் கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அது வந்து ஒரு மக்கள் சார்ந்த விஷயம்னா கண்டிப்பாக அது வந்து ரீச் ஆக போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வைப் தான் உங்களுடைய கார்ட்ஸில் எனக்கு தெரியுது. சில விஷயங்கள் வந்து முடிஞ்ச விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு எனர்ஜி கொடுக்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி ஒரு அதில் வந்து ஒரு சில விஷயம் ஃபெயிலியர் ஆயிருந்திருக்கலாம். ஸோ அதனால் அந்த ஃபேவர் இல்லாத விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இல்லாத விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் வருது. ஸோ இனிமேல் உங்களுக்கு எங்கே வந்து பெனிஃபிட் இருக்கோ, உங்களுக்கு வந்து எங்கே அந்த ஃபேவர் இருக்கோ அங்கே வந்து உங்களுடைய எனர்ஜி வைஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ ஃபைனலாக ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்றது வரும்போது நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு வந்து இந்த பவர் பார்க்கும்போது சம் உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, சம் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. மேபி உங்களுடைய இன்ட்யூஷன் கூட சம் கைட் பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து பண்ணுற விஷயம் வந்து பண்ணுங்க, ஒரு தைரியம் கொடுத்துட்ருக்கலாம். அதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து முன்னாடி இருந்திருக்காது. இப்போ வந்து அது ரைஸ் ஆகிருக்கும். சார் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, செஞ்சு பார்க்கலாமே, அது வந்து அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்திருக்கலாம் அப்படின்றது அதுதான் நான் சொல்ல வரேன். ஓகே, ஸோ ஓவரால் உங்களுடைய கார்ட்ஸ் பார்க்கும்போது நீங்கள் பண்ணுற விஷயத்துக்கு அப்ரிஷியேஷன், அதில் வந்து ஒரு சந்தோஷம், அதுக்குரிய ஒரு ரிட்டர்ன், ஒரு மணி வைஸாக இருக்கட்டும், ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், இல்லை பேர் புகழாக இருக்கட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, பட் இது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு விருப்பமான ஆசைப்பட்ட ஒரு டிசையர் சொல்லலாம், டெஸ்டினி சொல்லலாம். இது வந்து ஒரு இன்னைக்கு நேற்று பண்ண விஷயம் கிடையாது. ரொம்ப நாளாக இதுக்குரிய ஒரு எஃபர்ட் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்குரிய ரிட்டர்ன் தான் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஹார்மனி வரப்போகுது. ஸோ இது வந்து ஒரு மனசில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஒரு முன்னாடி இருந்திருக்கலாம், ஒரு டவுட்டாக இருந்திருக்கலாம், கிடைக்குமா இதெல்லாம் வந்து கிடைக்க போகுதா அப்படின்ற ஒரு டவுட் இருந்திருக்கலாம். பட் அந்த டைம் உங்களுக்கு வந்திருக்குங்க, அந்த டைம் வந்திருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. மேபி நீங்கள் வந்து 7 சீரீஸ் இருக்கலாம், சிலர் வந்து 5 சீரீஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் மைண்ட் பீப்புள் மாதிரி எனக்கு தெரியுறீங்க உங்களை பார்க்கும்போது. ஸோ thank you. Reading பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe.